எம் சமகால வாழ்வியல் சக பயணிகளுக்கு வணக்கங்கள். சர்வதேச இலக்கியங்களின் வகைகளாக பார்க்கப்படுகிற realism, surrealism, Dadaism, modernism, post modernism. Realism, surrealism, Dadaism, modernism, post modernism என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து வகையான இலக்கிய வகைகளுள் தான் மேற்கத்திய இலக்கியங்கள் வகைப்பாடு செய்யப்படுகிறது. ஜான் சக்கர், பால் ஆர்த்தர் ஒவ்வொரு இலக்கிய வகைக்கும் ஒருவர் முன்னோடியாக இருப்பார். மேற்கத்திய இலக்கியங்களின் வகைப்பாடு எதை பொறுத்து அமைந்திருக்கிறது என்றால் ஓவியம். ஓவியத்தை பொறுத்து, ஓவியத்திலிருந்து உருவானது தான் மாடர்னிசம், ஓவியத்திலிருந்து உருவானது தான் ரியலிசம் என்ற இலக்கிய வகை, சர்ரியலிசம் என்ற இலக்கிய வகை, சார்நிதிதா தமிழில் சொல்கிறார்கள்ல ரியலிசம், சர்ரியலிசம், டாவோயிசம் என்று சொல்லக்கூடிய டாட்டாயிசம் இலக்கிய வகை. அதற்கடுத்து மாடர்னிசம் என்று சொல்லக்கூடிய நவீனத்துவ இலக்கிய வகைகள், போஸ்ட் மாடர்னிசம் என்று சொல்லக்கூடிய பின்னவீனத்துவ இலக்கிய வகைகள். இந்த ஒட்டுமொத்த உலக இலக்கிய வகைகளும் இப்படி பிரிக்கப்படுவதற்கான அடிப்படையாக இருப்பது, வேராக இருப்பது ஓவியங்களே. ஓவியங்களிலிருந்து தான் சர்வதேச இலக்கியங்கள் பிறந்திருக்கின்றன, இலக்கியங்கள் வகைப்படுத்தப்படுகின்றன. ஆனால் தமிழ் இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இயல், இசை, நாடகம் என பிரிக்கப்பட்டிருக்கிறது. தொல்காப்பியமும் நன்னூலும் தமிழ் இலக்கியத்தில் இலக்கியத்தின் வகைகளில் ஓசையிலிருந்து எழுவது மொழி, மொழிதல், ஒலித்தல் மூலமாக எழுவதால் மொழி. அப்புறம் சித்திர எழுத்துக்கள் என்ற அந்த எழுத்து வகைப்பாடில் இருந்து எழுப்பதால் எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம் என இலக்கியத்தின் வகைக்கு வேறாக தமிழ் இலக்கியம் சொல்கிறது. 1997 மதுரை தூயமரியன்னை பள்ளிக்கூடம் சார்பாக கவிதை போட்டி, கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, வினாடி வினா நான்கிலும் பள்ளிக்கான சுழற்கேடயத்தை வென்றிருந்தாலும் வினாடி வினா போட்டியில் 3 பேர் கலந்து கொண்டோம். வெங்கடேஷ், நிலையூர் வெங்கடேஷ், இளஞ்செழியன், நான். அப்போது என்னுடைய ஞானாசான், அறிவாசான், அவரோடு மார்க்கண்டேயன் அண்ணன், அவர்களுக்கு சமகால 1995 to 2000 Madurai சட்டக்கல்லூரி இலக்கிய நண்பர்களும் வந்தார்கள். என்னுடைய பிள்ளையை பாராட்டினார்கள். அப்போது அவர்கள் பகிர்ந்து கொண்ட விஷயங்களில் புத்தக கண்காட்சி, மதுரை புத்தக கண்காட்சிக்கு அழைத்து கொண்டு போனார்கள். மதுரை புத்தக கண்காட்சி எப்போதும் பாராட்டப்படுபவராகவே என்னுடைய சக வகுப்பு தோழன் இளஞ்செழியன் இருப்பார். என் ஞான ஆசான் பாராட்டுவது அவரை மட்டும்தான். கவிதை போட்டியிலோ கட்டுரை போட்டியிலோ பேச்சு போட்டியிலோ நான் வென்றிருந்தாலும் அதை பாராட்ட மாட்டார். வினாடி வினாவில் நான் பங்கு பெற்றாலும் தன் மாப்பிள்ளை என்ற முறையில் இளஞ்செழியனை தான் அவருக்கு பிடிக்கும். எங்களை அழைத்து கொண்டு புத்தக கண்காட்சிக்கு மதுரைக்கு போய் அழைத்து செல்வார். இப்படியாக 90களிலிருந்து மதுரை புத்தக கண்காட்சியில் தான் இலக்கியத்தின் வகைகள், சர்வதேச திரைப்படங்கள், சர்வதேச திரைப்பட விழாக்களில் வென்றெடுக்கப்பட்ட படங்கள், சர்வதேசத்தில் சிறந்த ஆவணப்படங்களை பார்க்கும் வாய்ப்பும்.